உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். மைனர் பெண்ணை திருமணம் செய்து நீதிமன்றத்தில் பாதுகாப்பு கேட்டு மனு தாக்கல் செய்ய முடியுமா? இது தொடர்பாக பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் Ram Vinesh Saw versus State of Punjab என்ற வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர், நான் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். அந்த பெண்ணினுடைய பெற்றோர்களால் எங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு நீதிமன்றமானது பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்று சொல்லி அவர் கூறுகிறார். இதற்கு அந்த மகளினுடைய பெற்றோர் அவர்கள், என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது மைனராக இருந்தார். போலியான பிரமாண பத்திரங்கள் மூலமாக மேஜர் என்று காட்டி அந்த திருமணத்தை செய்திருக்கிறார். ஆகவே அவர் மீது CrPC section 340 கீழாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கூறுகிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள், ஒரு மைனரை மேஜராக காட்டி திருமணம் நடந்திருந்தால் அத்தகைய திருமணமானது செல்லாததாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த நபர்களுடைய வயது தொடர்பான பிரச்சனைகளை, அந்த தகராறுகளை பொருட்படுத்தாமல் அந்த நபர்களுடைய உயிர் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாப்பதே முக்கியம் என்று சொல்லி அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட உத்தரவு சொல்லியிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.